நண்பர்கள் அனைவருக்கும் காலை மாலை மதிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் நண்பன் அருண். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷத்தில் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப நல்லதாகவும் சிறந்ததாகவும் அமையணும்னு சொல்லி நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். சிங்கப்பூர் போகணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே நல்லபடியாக எந்த ஏஜென்ட்டுக்கிட்டையும் ஏமாறாமல் அதிகமான பண செலவுகள் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் அவங்க எதிர்பார்த்த வேலை எதிர்பார்த்த சம்பளத்திலேயே அவங்க எதிர்பார்த்த மாதிரியான வேலை கிடச்சி நல்லபடியாக போய் அவங்க வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வருஷம் வந்து உங்களோட பயணம் சிறக்க என்னோடய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை, வாழு வாழவை. ஓகேங்களா? ஓகே, எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, long long ago so long ago அப்படின்னு சொல்கிற மாதிரி 6 மாதத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு மாதமுமே வந்து நம்ம சேனலில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம சிங்கப்பூர் வர்றதுக்கான டாக்குமெண்ட் டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போடுவோம். அது எதுக்காக நம்ம போடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் சிங்கப்பூர் போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இப்படி நம்ம சேனலை பார்க்காமையும் சரி இதுக்கு முன்னாடியும் சரி, நானே சிங்கப்பூர் போகிறப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர் சரியான டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு வராததுனால திருச்சி ஏர்போர்ட்டுக்குள்ளரே விட மாட்டாங்க. கரெக்டான டாக்குமெண்ட்ஸ் இல்லை அப்படின்னா திருச்சியில் வந்து இமிக்ரேஷனில் லக்கேஜ் போடுற இடத்துலலாம் நிறையா பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. டாக்குமெண்ட்ஸ் அனுப்ப மாட்டாங்க, பாண்டு பேப்பர் அனுப்பாமல் போயிடுவாங்க. அதுக்கப்புறமேட்டு சிங்கப்பூரில் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அனுப்புங்கன்னு சொல்லி மிட் நைட்டெல்லாம் சில பேர் ஏறுவாங்க. அப்போ அங்கே டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், அவங்க ஃபோனை சில பேர் எடுக்க மாட்டாங்க. இதனால் வந்து ஃப்ளைட்டை மிஸ் பண்ணவங்க நிறையா பேர் இருக்கிறாங்க. இங்கே நீங்கள் இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் திருச்சி போகிறீங்க அப்படின்னா திருச்சியிலே உங்களை ரிட்டர்ன் திருப்பி அனுப்பிட்டாங்க, டாக்குமெண்ட்டை கரெக்டாக செக் பண்ணி திருப்பி அனுப்பிட்டாங்க அப்படின்னா you are very lucky. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா சிங்கப்பூரில் போய்ட்டு நீங்கள் டாக்குமெண்ட்டை செக் பண்ணி அங்கேருந்து உங்களை டீபோர்ட் பண்ணாங்க அப்படின்னா நீங்கள் திருப்பி உள்ளே வரணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிரமம். அதுக்கு 14A ஃபார்ம்லாம் ஃபுல்லாக பண்ணுற மாதிரி இருக்கும். கம்பெனியும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்காக நிறையா செலவு பண்ணியிருக்கும், அதுவும் வேஸ்ட்டாக போயிடும். நீங்கள் டிக்கெட் போட்டது வேஸ்ட்டாக போயிடும். இந்த மாதிரி நிறையா பிரச்சனை இருக்குது. திருப்பி நீங்கள் வந்துட்டு திருப்பி உங்களை திருப்பி அனுப்பிடுவாங்க. திருப்பி நீங்கள் போன வேகத்தில் வேலைக்குன்னு போயிருப்பீங்க, போன வேகத்தில் திருப்பி வந்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி அந்த டாக்குமெண்ட் அரேஞ்ச் பண்ணணும். உதாரணத்துக்கு ஒர்க் பர்மிட்டில் போனாங்கன்னா ஆன்போர்டிங் புக் பண்ணணும். திருப்பி எல்லாமே ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி ஆயிரும். அதனால வந்து நம்ம டாக்குமெண்ட்ஸை கரெக்டாக எடுத்துகிட்டு போக சொல்லுவோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி போகிறவங்க எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக போய் இது வரைக்குமே சேர்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேட்பாங்க. ஸோ நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் நல்லபடியாக சிங்கப்பூர் போக முடியும். டாக்குமெண்ட்ஸில் கூட வந்து எந்த தப்பும் வராது, சக்ஸஸ் ஆக முடியும். அதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஸ்டேட்டஸ்லேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஏதாவது ஒரு வீடியோ எடுத்து வைங்க. நமக்கு வந்து இன்னும் 100K subscriber போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. தயவுசெய்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா சீக்கிரமே போயிடும். 3 வருஷமாக முக்கி முக்கி வீடியோ போட்டுட்ருக்கேன், போக மாட்டேங்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 6 மாதத்தில் மில்லியன் வியூஸ்லாம் போயிடுறாங்க, மில்லியன் சப்ஸ்கிரைபர்லாம் போயிடுறாங்க. நான் 3 வருஷமாக வீடியோ போடுறேன், நல்ல விஷயங்களை தான் சொல்கிறேன், ஆனால் சப்ஸ்கிரைபரே ஏற மாட்டேங்குது. அது ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. இன்னும் அந்த 100Kக்கு இன்னும் எத்தனை வருஷம் ஆகும் அப்படிங்கிறதும் எனக்கு தெரியலை. என்ன நடந்தாலும் சரி, நம்மளோட, அதாவது எனக்கு பிடிச்சதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நம்ம செய்கிற உதவியை செஞ்சுக்கிட்டே இருப்போம், நடப்பதெல்லாம் நன்மைக்கு. ஓகேங்களா? ஓகே. இப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சிங்கப்பூருக்குள்ளார போகணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நிறையா டைப்ஸ் ஆஃப் பாசஸ் இருக்குது. ஓகேங்களா? உதாரணத்துக்கு சொல்லணும்னா S pass, E pass, work permit, student pass, tourist visa, இந்த மாதிரி வந்து இது எல்லாத்துக்குமே எல்லாமே இருக்குது. இப்போ புதுசாக ஒரு பாஸ் வந்திருக்கு, அதுதான் வந்து NDS permit. So இந்த மாதிரி எல்லா பாஸுமே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இது ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும். ஓகேங்களா? ஸோ வந்துட்டு இந்த டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, அந்த ஒன்று ஒன்றுக்கும் தேவைப்படுற டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த டாக்குமெண்ட்ஸ் ஒன்று நான் சொல்கிற எல்லா டாக்குமெண்ட்ஸுமே நீங்கள் என்ன பர்மிட்டில் போகிறீங்களோ அதுக்கு உண்டான டாக்குமெண்ட்ஸை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. எப்பயுமே நான் ஃபோனில் வச்சுருக்கேன் காமிச்சா போதும் அப்படின்ற மாதிரி என்றைக்குமே நினைக்காதீங்க. பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக பிரிண்ட் அவுட் வேணும், பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. இன்னும் சொல்லப்போனால் 2 காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு செட்டை உங்கள் பேக்குக்குள்ளே வச்சுக்கிட்டு ஒரு செட்டை மட்டும் வெளியில் எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? எடுத்தோன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து எஸ்பாஸ் பார்க்கலாம். எஸ்பாஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா விசா, பாஸ்போர்ட்டு, வேக்சின் சர்டிஃபிகேட்டு. ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வேக்சின் சர்டிஃபிகேட்டில் வந்து நல்லா 3 டோஸ் போட்டிருக்கணும், ஃபுல்லி வேக்சினேட்டட் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ 2 டோஸ் போட்டிருந்தாலே போதும். 3வது டோஸ் நீங்கள் அங்கே கூட போய் போட்டுக்கலாம். 2 டோஸ் போட்டிருந்தாலே ஓகே தான். வேக்சின் சர்டிஃபிகேட்டு 2 டோஸ் போட்டிருந்தாலே ஓகே. அடுத்தது எஸ்ஜி அரைவல் கார்டு. இப்போ புதுசாக பார்த்தீங்க அப்படின்னா ரூம் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வந்து நீங்கள் உங்கள் கம்பெனியில் கேட்டுக்கோங்க. ஓகேங்களா? ரூம் ரிஜிஸ்டர் பண்ணதை எம்ஓஎம்மில் இது பண்ணியிருக்கணும். அது ஐபிஎல், அதாவது விசா ஐபி ரெண்டுமே ஒன்று தான். ஒரு சில கம்பெனி ஐபியிலே அட்டாச் பண்ணி கொடுத்துட்றாங்க ரூம் ரிஜிஸ்டர் பண்ணாமல். ஏன்னா இப்போ ரூம் கிடைக்கிறது சிங்கப்பூரில் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. நிறைய பேருக்கு ஐபி வந்தும் ரூம் வந்து கிடைக்காம வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறாங்க. இப்போ என்ன ரூல்ஸ் போட்டிருக்காங்க அப்படின்னா ரூம் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிடணும். இப்போ ஒருத்தவங்க வந்து தங்க போகிறாங்க அப்படின்னா அவங்க நம்ம சிங்கப்பூருக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடியே ரூம் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் எம்ஓஎம்மில். இப்போ எங்கள் கம்பெனிலே கூட நிறையா பேருக்கு வந்து ரூம் இல்லாமல் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறையா பேர், நிறையா ஒர்க்கர்ஸ் வந்து ஐபி வந்தும் ரூம் ரிஜிஸ்டர் பண்ணாததுனால வெயிட் பண்ணி ரூம் ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் தான் போக முடியும். ஸோ அந்த ரூம் ரிஜிஸ்டர் பண்ணதுக்கான ஒரு சர்டிஃபிகேட் அந்த இது உங்கள் கம்பெனியில் வச்சுருப்பாங்க, அதை கொடுப்பாங்க, அதையும் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? முன்னாடி நம்ம வீடியோ போடுறப்ப அந்த ரூம் ரிஜிஸ்டருங்கிறது கிடையாது. இப்போ வந்து அந்த ரூம் ரிஜிஸ்டர் தேவைப்படுது. ஓகேங்களா? இந்த டாக்குமெண்ட்ஸ் இருந்தாலே போதும், நீங்கள் வந்துட்டு எஸ்பாஸில் இருக்கவங்க போயிடலாம். Visa, passport, vaccine certificate, SG arrival card. SG arrival card இன்னமுமே தேவைப்படுது. எஸ்ஜி அரைவல் கார்டு எப்படி எடுக்கணும், நம்மளே எடுக்கலாம், கம்பெனியும் எடுத்து கொடுத்துருவாங்க. எடுக்க முடியாதவங்க எப்படி எடுக்கணுன்றதுக்கு நம்ம வீடியோ போட்டிருக்கோம், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ஓகேங்களா? அடுத்தது இ பாஸுக்கு சொல்கிறேன். இ பாஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ புதுசாக ஒன்று சேர்த்துருக்காங்க. இ பாஸுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிப்ளமோ, அதாவது டிப்ளமோக்கும் இப்போ ஒரு புது ரூல்ஸ் போட்டிருக்காங்க. டிப்ளமோவும் இ பாஸ் கிடைக்கும். இப்போ இந்த ரூல்ஸ் வந்து நான் தனியாகவே ஒரு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஃபுல்லாகவே. டிப்ளமோ படித்தவங்களும் இ பாஸில் வர முடியும்.
RMI certificate வந்து இப்போ இ பாஸுக்கு வந்து நீங்கள் இ பாஸில் எந்த விசாவில் வந்தாலும், எதில் வந்து அதாவது எந்த வேலைக்கு வந்தாலுமே RMI certificate கன்ஃபார்மாக தேவைப்படுது. RMI சர்டிஃபிகேட்டை பற்றி நம்ம ஒரு வீடியோ இப்போ 2 நாளைக்கு முன்னாடி போட்டிருந்தோம், அதை போய் பாருங்கள். RMI சர்டிஃபிகேட்னா என்ன, அது எப்படி எடுக்கணும், அதுக்கு எவ்வளோ செலவாகும், அந்த டீட்டெயில்ஸ்லாம் போட்டிருந்தோம். ஸோ அதை தெரியாதவங்க அதை போய் பாருங்கள், ஓகேங்களா? RMI certificate வேணுன்றவங்க நமக்கு தெரிஞ்சவங்க எடுத்து கொடுக்குறாங்க. நம்மளோட Telegram channel வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கும் என்னால் முடிஞ்ச உதவியை பண்ணுறேன், ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்னு சொல்லிடுறேன். இ பாஸில் வர்றவங்களுக்கு RMI certificate, டிப்ளமோவாக இருந்தாலும், டிப்ளமோன்றது இப்போ புதுசாக முன்னாடி டிப்ளமோவுக்கு வந்து இ பாஸ் அப்ளை பண்ண முடியாது, இப்போ அப்ளை பண்ண முடியும், அப்ளை பண்ணி எடுத்திருக்காங்க நமக்கு தெரிஞ்சவங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங்கு, BE, degree holder எல்லாருமே இ பாஸில் வர முடியும். யார் வந்தாலுமே RMI certificate mandatory கண்டிப்பாக தேவை, ஓகேங்களா? முன்னாடி வந்து RMI certificate தேவையில்லை, ஆனால் இப்போ RMI certificate தேவை. அடுத்தது விசா காப்பி, விசானா IPA தான். அடுத்தது passport, fully vaccination certificate, ticket, உங்களுக்கும் கண்டிப்பாக ரூம் ரிஜிஸ்டர் பண்ணது வேணும், SG arrival card இது இருந்துச்சு அப்படின்னா இ பாஸில் வந்துடலாம், ஓகேங்களா? அடுத்தது work permit, PCM permit, shipyard permit, இது எல்லாத்துக்குமே சேம் தான், சேம் ரூல்ஸ் தான். விசா ஃபஸ்ட்டு வேணும். விசானா IPA, passport, ticket copy, fully vaccination certificate, bond paper. Bond பேப்பருன்றது S பாஸ்க்கோ இ பாஸ்க்கோ கிடையாது. ஆனால் வந்து ஒர்க் பர்மிட்டுக்கு கண்டிப்பாக பாண்ட் பேப்பர் வேணும், ஓகேங்களா? Bond paper. அடுத்தது ரூம் ரிஜிஸ்டர் பண்ணது, அது கம்பெனிலேருந்தே கொடுத்துருவாங்க. அடுத்தது ஆன்போர்டிங் சென்ட்ரு. இன்னமுமே குவாரண்டைன் அப்படின்றது இருக்குது. எதுக்கு குவாரண்டைன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வச்சு உங்களுக்கு வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வேக்சின் வந்து 3 வேக்சின் போடலன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு வேக்சின் போட்டு விட்றாங்க. கொரோனா டெஸ்ட்டு, உங்களோட மெடிக்கல், இப்போ நம்ம வந்துட்டு நம்ம மெடிக்கல் எப்படி வந்து ஒர்க்கருக்கு எடுப்பாங்கன்றது நம்ம முன்னாடி வீடியோ போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? அந்த மெடிக்கல் வந்து முன்னாடியெல்லாம் கம்பெனி வந்து ஹாஸ்பிட்டல் அரேஞ்ச் பண்ணி அங்கே போய் எடுப்போம். இப்போ நம்ம குவாரண்டைன் டைமில் அந்த மெடிக்கலை ஃபுல்லாக எடுத்து முடிச்சிடுறாங்க. ஸோ அந்த மெடிக்கலை முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் ஒன் டே கிளாஸ் நடக்கும். சிங்கப்பூரில் வந்து சேஃப்டியாக எப்படி ஒர்க் பண்ணணும், உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு யார் யார் இருக்காங்க அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே சொல்லுவாங்க. ஸோ வந்து அந்த ஆன்போர்டிங் சென்டர் வந்து உங்களுக்கு குவாரண்டைன், ஓகேங்களா? நீங்கள் இங்கேருந்து போனோன்னா நேராக நீங்கள் கம்பெனி வெஹிக்கிளோ இல்லை டாக்ஸியோ எடுத்து ஆன்போர்டிங் சென்டர் போயிடும். அங்கே வந்து குவாரண்டைன் 3 நாள், அதுக்கப்புறம் தான் நீங்கள் கம்பெனிக்கு போவீங்க. இது யாராக இருக்குன்னு கேட்டிங்கன்னா work permit, PCM permit, shipyard பர்மிட்டுக்கு SG arrival கார்டும் கண்டிப்பாக தேவை, ஓகேங்களா? ஸோ இந்த டாக்குமெண்ட் தான். திருப்பியும் சொல்கிறேன், visa, passport, ticket, fully vaccine certificate, bond paper, room register பண்ணது, ஆன்போர்டிங் ரிஜிஸ்டர் பண்ண அந்த மெயிலு, SG arrival card, ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே கண்டிப்பாக தேவை. நீங்களும் 2 வேக்சின் போட்டிருந்தாலே போதும், ஓகேங்களா? அடுத்தது ஸ்டூடெண்ட் பாஸ். ஸ்டூடெண்ட் பாஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா visa, passport, fully vaccination certificate, room register பண்ணதுக்கான certificate, SG arrival card. இந்த work permit, PCM, shipyard permit இந்த மாதிரி வர்றவங்களுக்கு மட்டும்தான் குவாரண்டைன், வேறு யாருக்குமே குவாரண்டைன் கிடையாது, ஓகேங்களா? அடுத்தது ஸ்டூடெண்ட் பாஸ். ஸ்டூடெண்ட் பாஸை பொறுத்த வரைக்கும் சொல்லிட்டேன்னா visa, passport, fully vaccine certificate, room register, SG arrival card. அடுத்தது NDS permit, ஓகேங்களா? NDS permit அப்படின்றது இப்போ புதுசாக வந்திருக்கிறது.
ஸோ இதை பற்றி நான் தனியாகவே ஒரு வீடியோவாக போடுறேன். என்டிஎஸ் பர்மிட்னா என்ன, எவ்வளோ சேலரி, அதை பற்றி நான் தனியாக வீடியோ போடுறேன். அதுக்குண்டான டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத இப்போ சொல்லிடுறேன். இந்த மாதிரி என்டிஎஸ் பர்மிட், இந்த மாதிரி சிங்கப்பூரில் வர எந்த ரூல்ஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடுற எல்லா வீடியோவுமே வந்துட்டு நீங்கள் லைஃப்பில் வந்து ஜெயிக்கணும், சக்ஸஸ் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் போடுறது. ஸோ உங்களோட டவுட்டையும் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். நம்ம Telegram சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம வந்துட்டு 70,000 பேர் இருக்காங்க. ஆனால் நம்ம திருப்பி 6 மாதம் கழிச்சு வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கோன்றது நிறையா பேருக்கு தெரியலை. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் வச்சுருப்பாங்க. ஸோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் போகாது, இன்னும் அவங்க வர்றதுக்கு லேட் ஆகும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் வீடியோஸ் வந்து நம்ம அப்டேட்டு உங்களுக்கு உடனுக்குடனே வரணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது என்டிஎஸ் பர்மிட்டு. என்டிஎஸ் பர்மிட்டுக்கு என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா விசா கண்டிப்பாக தேவை. என்டிஎஸ் பர்மிட்டுக்கு விசா தேவை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா RMI சர்டிஃபிகேட்டும் இருக்கிறது ஓகே. RMI சர்டிஃபிகேட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. Passport, ticket, fully vaccine certificate. NDS பர்மிட்டுக்கும் bond paper அப்படின்றது தேவை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. என்டிஎஸ் பர்மிட்டுக்கும் பாண்டு பேப்பர் தேவை. நீங்கள் பாண்டு பேப்பர் இல்லாமல் நீங்கள் சிங்கப்பூருக்குள்ளார போனீங்க அப்படின்னா உங்களை டீபோர்ட் பண்ணி விட்ருவாங்க. ஸோ நீங்கள் என்டிஎஸ் பர்மிட்டில் போகிறீங்கன்னா கண்டிப்பாக ஏஜென்ட்டோ கம்பெனியோ உங்களோட பாண்டு பேப்பர் தரல அப்படின்னா பாண்டு பேப்பர் கேட்டு வாங்கிருங்க. அதுக்கப்புறம் ரூம் ரிஜிஸ்டர் பண்ண சர்டிஃபிகேட். ஓகேங்களா? என்டிஎஸ் பர்மிட்டுக்கு குவாரண்டைன் கிடையாது. ஓகேங்களா? திருப்பி சொல்கிறேன், என்டிஎஸ் பர்மிட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு visa, passport, ticket, fully vaccine certificate, bond paper கண்டிப்பாக தேவை. ஓகேங்களா? பாண்டு பேப்பர் கண்டிப்பாக தேவை. ரூம் ரிஜிஸ்டர் பண்ண சர்டிஃபிகேட்டு, எஸ்சி அரைவல் கார்டு இது இருந்துச்சு அப்படின்னா என்டிஎஸ் பர்மிட்டு Document ஓகே. இவ்வளோதாங்க டாக்குமெண்ட்ஸு. இந்த டாக்குமெண்ட்ஸ் எதையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் உங்கள் ஏஜென்ட்டுக்கிட்டேயோ இல்லை உங்களோட கம்பெனிக்கிட்டேயோ கேட்டு வாங்கி கரெக்டாக போனீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்க கேட்குற இடத்துல எல்லாம் கரெக்டான டாக்குமெண்ட்ஸ் என்ன கேட்குறாங்களோ அதை கொடுத்தீங்க அப்படின்னா நல்லபடியாக நீங்கள் சிங்கப்பூர் போயிட முடியும். இதில் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் அருண். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.